வணக்கம், நான் கனிமார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் பிறந்த நாள், மாதம், வருடம் அனைத்தும் தெரிந்தும் பிறந்த நேரம் தெரியாதவர்கள் எப்படி ஜாதகம் பார்க்கலாம்? இல்லை பிறந்த நேரம் தெரியும், சொல்லப்படுகின்ற பலன்கள் சரியாக இல்லை, அப்போ பிறந்த நேரம் கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்றவங்க எந்த முறையில் ஜாதகம் பார்க்க வேண்டும், அதை பற்றி இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பாரம்பரிய முறையான இந்த பராசர் முறையில் லக்கணத்தை மையமாக வச்சு தான் எல்லா ஸ்தானங்களுமே கணிக்கப்படுகிறது. இந்த லக்கணம் எதை வச்சு கணிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறந்த நேரத்தை அடிப்படையாக வைத்து தான் கணக்கிடப்படுகிறது. ஒரு ஜாதகர் எந்த நேரத்தில் பிறந்திருக்காரு, அந்த நாளுக்குரிய சூரிய உதயம் எப்பொழுது நிகழ்ந்திருக்கிறது. ஏன்னா சூரிய உதயம்னு சொல்லி நீங்கள் தினசரி இந்த கேலண்டரில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் இந்த சூரிய உதயம் என்பது மாறுபடும். சூரியன் இருக்கக்கூடிய இடத்துல லக்கணம் இருந்தால் அந்த ஜாதகருடைய பிறப்பு விடிய காத்தால பிறந்திருக்காரு, சூரிய உதயமாகின்ற நேரத்தில் அவர் பிறந்திருக்கின்றார் அப்படின்னு சொல்லி கணிக்க முடியும். ஜாதகத்தில் பிறந்த நேரத்தை அடிப்படையாக வைத்து தான் இந்த லக்கணம் எந்த கட்டத்தில் வந்து விழுகிறது அப்படின்னு சொல்லி எழுத முடியும். அப்போ நேரம் சரியாக தெரியலை, கொஞ்சம் முன்ன பின்ன ஒரு நேரமாக இருக்குது, அம்மாவுக்கும் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, நீ பிறந்த நேரப்போ நான் சரியாக நான் கடிகாரத்தை பார்க்கல, நேரம் சரியாக தெரியலை அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அந்த நேரத்தை அப்போ குறித்து வச்சிருக்க நேரப்படி தான் நம்ம லக்கணத்தை கணிக்க முடியும். அப்போ முதலிடமாக வரக்கூடிய லக்கணம் என்பது ஒரு சிலருக்கு அது பனிரெண்டாவது ஸ்தானமாக கூட வரலாம். இரண்டாவது இடமாக வரக்கூடிய ஸ்தானம் அந்த ஜாதகருக்கு லக்கணமாகவும் அமையலாம். இதில் ஒரு குழப்பம் இருக்குது, சந்தேகமாக இருக்குது, எனக்கு குறிச்சிருக்க நேரப்படி இந்த ஜாதகம் எனக்கு சரியாக வரல, ஜாதகத்திற்குரிய பலன்கள் எனக்கு சரியாக இல்லை அப்படிங்கிறப்போ இந்த லக்கணம் மாறுபட்டிருக்கலாம் அப்படிங்கிறவங்க எந்த ஜோதிட முறையில் ஜாதகத்தை கணித்து பார்க்க வேண்டும். லக்கணமே தேவைப்படாத ஒரு ஜோதிட முறை இருக்குன்னா அது இருக்கு. அதற்கு பெயர் பிருகுநந்தி நாடி முறை. இந்த பிருகுநந்தி நாடி முறையில் ஒரு ஜாதகத்தில் லக்கணமோ ஸ்தானங்களோ தேவையே இல்லை. காரகத்துவம் மட்டும் அடிப்படையாக வைத்துக்கொண்டு அந்த கிரகங்களை இணைத்து ஒரு ஜாதகருக்கு பலன் எடுக்கின்ற முறை இருக்கிறது. இதற்கு பெயர் பிருகுநந்தி நாடி முறை. இந்த நாடி முறையில் பிறந்த நேரம் தேவையில்லை, லக்கணமும் தேவைப்படாது. ஒரு ஜாதகர் அவர் ஆணா பெண்ணா என்பதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு அந்த ஜாதகத்திற்குரிய பலன்களை முழுமையாக தெளிவாக எடுக்க முடியும். அதை பற்றி தான் இன்னைக்கு வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பிருகுநந்தி நாடியில் கிரகங்களை இணைப்பதற்கு பஞ்சபூத தத்துவங்கள் தெரிஞ்சிருக்கணும். இந்த பனிரெண்டு ராசிகளையும் சரம், ஸ்திரம், உபயம் அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்கோம். அதே மாதிரி நெருப்பு ராசி, நிலம் ராசி, காற்று ராசி, நீர் ராசி என்று இந்த பஞ்சபூத அடிப்படையில் பனிரெண்டு ராசிகளையும் பிரித்து எழுதியிருக்கக்கூடிய ஒரு அட்டவணை தான் பார்த்துட்ருக்கீங்க. இந்த அட்டவணையை மையமாக வைத்து தான் இந்த பிருகுநந்தி நாடி முறையில் கிரகங்களை இணைத்து பார்க்க வேண்டும். இப்போ மேஷ ராசி என்பது நெருப்பு ராசி, ரிஷபம் என்பது நிலராசி, மிதுனம் காற்று ராசி, கடகம் நீர் ராசி, சிம்மம் என்பது நெருப்பு ராசி. இப்போ அதே மாதிரி தான் நிலம், காற்று, நீர்னு எல்லா ராசிகளையும் இதே அடிப்படையில் தான் இந்த நாலையும் சேர்த்து சேர்த்து நீங்கள் எழுதணும். அப்படி நெருப்பு ராசி என்பது இப்பொழுது மேஷ ராசி நெருப்பு அப்படின்னு சொன்னால் அடுத்தது சிம்ம ராசி, அதற்கு அடுத்தபடியாக தனுசு ராசி. நில ராசிகள் என்பது ரிஷபம், கன்னி, மகரம். அடுத்தது காற்று ராசிகள் மிதுனம், துலாம் மற்றும் கும்ப ராசிகள் காற்று ராசிகள். நீர் ராசிகள் அப்படிங்கிறது மீனம், கடகம் மற்றும் விருச்சிகம். இந்த மூன்று ராசிகளும் நீர் ராசிகள். இதை எப்படி அடிப்படையாக வச்சு இந்த பிருகுநந்தி நாடி முறையில் கணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெருப்பு ராசிகளை நெருப்பு ராசிகளுடன் இணைக்க வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு மேஷ ராசியில் ஒரு கிரகம் இருக்கா அப்படின்னு சொன்னால் சிம்மத்தில் இருக்கக்கூடிய கிரகம் மற்றும் தனுசுல என்ன கிரகம் இருக்குன்னு பார்த்து இந்த மூன்று கிரகங்களையும் ஒரே வீட்டில் சேர்த்து வச்சா அதுதான் வந்து நெருப்பு ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள். இந்த கிரகங்களை எந்த அடிப்படையில் நம்ம வரிசைப்படுத்துவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிகிரி வச்சு அதை வரிசைப்படுத்தணும். எந்த கிரகம் முன்னாடி வரும் பின்னாடி வரும் அப்படின்னு பார்த்து வரிசைப்படுத்த வேண்டும். இதில் முக்கியமாக வக்கரம் பெற்ற கிரகங்கள் இருக்கா அப்படின்னு சொன்னால் அந்த வக்கரம் பெற்ற கிரகத்திற்கு முன்னாடி இருக்கக்கூடிய ராசியில அந்த வக்கரம் பெற்ற கிரகத்தை சேர்த்துடணும். நிற்கக்கூடிய ராசியை இணைக்கக்கூடாது. அப்படி இந்த நெருப்பு ராசியில் நிற்கக்கூடிய ஒரு கிரகம் இருக்கா அப்படின்னா நெருப்பு ராசிகளை சேர்த்து வச்சு பலன் எடுக்க வேண்டும். இதுதான் பிருகுநந்தி நாடி முறை.
ஒரு ஜாதகருடைய பலனை பார்க்கறதுக்கு நம்ம லக்கணம்லாம் எடுக்க போகிறது கிடையாது. குரு எங்கே இருக்காருன்னு தான் பார்க்கணும். இந்த ராசி கட்டத்தில் குரு நிற்கக்கூடிய வீடு ரிஷப வீடு அப்படின்னு சொன்னால் நில ராசியில் குரு வந்து இருக்கின்றார். இது வந்து ஒரு ஆணினுடைய ஜாதகம் அப்படிங்கிறதுனால குருவை மையப்படுத்தி இப்போ பலன்கள் எடுக்கணும். இப்போ நில ராசிகளை இணைச்சு பார்க்கணும். நில ராசிகள் அப்படிங்கிறது கன்னி வீடு நில ராசி, அதற்கு அடுத்தபடியாக மகரமும் இந்த நில ராசியாகத்தான் வரும். அப்படின்னா ரிஷபத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு மகரம் மற்றும் கன்னி வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களுடன் இணைய போகிறது அப்படின்னு அர்த்தம். இந்த ஜாதகருடைய குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கணிக்கணும் அப்படின்றதுக்காக இப்போ பார்க்குறோம். இப்போ மகர வீட்டில் செவ்வாய் இருக்காரு. மகரம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கு உச்ச வீடு அப்படிங்கிறதுனால செவ்வாயின் காரகத்துவத்துடன் இந்த ஜாதகரை நம்ம சேர்த்து பார்க்கணும். அப்படின்னா இந்த ஜாதகருக்கு முன்கோபம் ஜாஸ்தி, உணர்ச்சி வசப்படக்கூடிய இயல்பு கொண்டவர். கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னாலும் உடைஞ்சு போயிடுவார். எந்த விஷயத்தையும் துணிந்து செய்யக்கூடிய ஒரு தைரியசாலி அப்படின்றத சொல்லலாம். இவர் இருக்கக்கூடிய வீடானது ஒரு கரடு முரடான சாலை இருக்கக்கூடிய பகுதியில் தான் இந்த ஜாதகர் இருப்பார் அப்படிங்கிறது சொல்ல முடியும். எந்த வேலையும் ரொம்ப சுறுசுறுப்பாக செய்யக்கூடியவர். இவருக்கு எப்பொழுதுமே இந்த கடன் பிரச்சனை, அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு வியாதி பிரச்சனை இவருக்கு எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். தனக்குரிய விஷயங்களுக்காக போராடக்கூடிய ஒரு இயல்பு இந்த ஜாதகருக்கு இருக்கும். யாரை எதிர்க்கிறோம், எதற்காக எது எதிர்க்கிறோம், அவருடைய பின்புலம் என்ன, அவருடைய பக்க பலம் என்ன, எதை பற்றியுமே தெரிஞ்சுக்காம ரொம்ப தைரியமாக தனக்கான விஷயங்களை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு தைரியசாலி இந்த ஜாதகர் அப்படின்னு சொல்ல முடியும். குரு ஒரு ராசியில எந்த கட்டத்துல இருக்காரோ அந்த ராசிக்குரிய பஞ்சபூத தத்துவ அடிப்படையில மற்ற கிரகங்களை இணைத்து வைத்து ஜாதகருக்குரிய பலன்களை நம்ம பிருகுநந்தி நாடி முறையில கணிக்க முடியும். ஒரு பெண் ஜாதகி அப்படின்னு சொன்னா சுக்கிரனை மையமாக வச்சுதான் நம்ம கிரகங்களை இணைக்கணும். இப்ப சுக்கிரன் நிற்கக்கூடிய வீடானது மீன வீட்டில் இருக்கு அப்படின்னா நீ ராசி, நீ ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்களை இணைக்கணும். நீ ராசினா கடக ராசி, அடுத்தது விருச்சிக ராசி. இந்த மூன்று ராசிகளில் இருக்கக்கூடிய கிரகங்களை ஒன்றாக இணைத்து வரிசை அடிப்படையில் அதை டிகிரி வச்சு நம்ம பார்த்து எழுதணும். அப்படி பார்க்கின்ற பொழுது நீ ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் இந்த ஜாதகியினுடைய குணங்களாக அமையும். இப்போ கடக வீட்டில் சந்திரனை எழுதலாம். அப்போ சந்திரன் நீ ராசியில் இருக்கிறதுனால இந்த சுக்கிரனுடன் தொடர்பு கொண்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க முடியும். சந்திரன் அப்படின்னு சொன்னாலே இந்த ஜாதகிக்கு ஒரு முக வசீகரம் என்பது உண்டு. பார்க்க நல்லா அழகான ஒரு தெளிவான முக தோற்றத்துடன் இந்த ஜாதகி இருப்பாங்க. அடுத்தவங்க மீது ரொம்ப அன்பும் இரக்கமும் கொண்ட ஒரு மனசு இவங்களுக்கு இருக்கும்.
பகல் நேரத்தில் வேலை செய்கிறத விட இரவு நேரத்தில் ரொம்ப சுறுசுறுப்பாக எல்லா வேலையும் இந்த ஜாதகி பார்ப்பாங்க. அந்த நேரத்தை தான் ரொம்ப ஓடி ஓடி வேலை செய்வாங்க இந்த ஜாதகி. இவங்க ரொம்ப அமைதியாக இருக்கக்கூடியவங்க, ரொம்ப அதிகமாக பேச மாட்டாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை கற்பனை செய்து அதை மிகைப்படுத்தி காட்டுவதில் இந்த ஜாதகிக்கு நிகர் யார் இருக்க முடியாது. இந்த ஜாதகி இருக்கக்கூடிய வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது விளையாட்டு மைதானம், அப்படி இல்லைன்னா காய்கறி கடை, நீர்நிலைகள் சூழ்ந்த பகுதியில் இந்த ஜாதகி இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும். இந்த ஜாதகிக்கு சந்தேக புத்தி என்பது இருக்கும். எந்த விஷயத்தையும் அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ப மாட்டாங்க. யாராக இருந்தாலும் சரி, அன்பு இருக்கக்கூடிய அதே இடத்துல சந்தேக புத்தியும் இந்த ஜாதகிக்கு ரொம்ப அதிகம் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இந்த பிருகுநந்தி நாடி முறையில் எப்படி கிரகங்களை இணைத்து பார்க்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஒரு ஜாதகருடைய தொழிலை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் இது ஆண் பெண் இருவருக்குமே சனியை மையமாக வைத்து அதற்கு ஐந்து மற்றும் ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை இணைத்து பார்க்க வேண்டும். இதே வந்து ஒரு திருமணத்திற்காக பார்க்கணும் அப்படின்னா மனைவி எப்படி இருப்பாங்க, மனைவியினுடைய வீடு எப்படி இருக்கும், அவங்களுடைய நிலை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு சுக்கிரனை மையமாக வைத்து கணிக்க வேண்டும். செவ்வாய் என்பது கணவரை குறிக்கக்கூடிய கிரகம். அதனால ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்துல சுக்கிரன் எந்த இடத்துல இருக்காரு, நிற்கக்கூடிய பஞ்சபூத வீடு என்ன, அதே மாதிரி அடுத்த பஞ்சபூத வீடு, இந்த ராசிகளை இணைத்து நீங்க பலன் எடுக்கணும். தந்தையை பற்றி கணிப்பதற்கு சூரியன், அம்மா பற்றி பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் சந்திரன். புதன் என்பது காதலை பற்றி குறிக்கக்கூடிய கிரகம். இப்போ தம்பியை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் செவ்வாயினுடைய நிலையை வச்சு கண்டுபிடிக்கலாம். இப்படி ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு காரகத்துவம், அதனுடைய உறவு என்ன அப்படிங்கிறதுலாம் இருக்குது. இது யாரும் தெரியல அப்படின்னு சொன்னால் இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஜோதிட வகுப்பில் பாருங்கள், அப்போ தெரிஞ்சுக்க முடியும். இந்த காரகத்துவங்கள் எந்த ராசி கட்டத்தில் இருக்கோ அந்த ராசிக்கு ஐந்து ஒன்பதில் இருக்கக்கூடிய கிரகங்களை இணைத்து நீங்கள் பலன் எடுக்கணும். பராசர முறையில் மறைவு ஸ்தானங்கள் அப்படின்னு சொன்னால் ஆறு எட்டு பன்னெண்டு. இந்த பிருகுநந்தி நாடி முறையில் ஆறு வராது, நாலு எட்டு பன்னெண்டு, இந்த மூன்று ஸ்தானங்கள் தான் மறைவு ஸ்தானங்கள். இந்த பிருகுநந்தி நாடி முறையில் எப்படி பராசர முறையில் ஸ்தானங்களை லக்கணத்தையும் அடிப்படையாக வச்சு பலன் எடுக்கிறோமோ அதே மாதிரி துல்லியமான பலன்களை இந்த பிருகுநந்தி நாடி முறையில் எடுக்க முடியும். கிரகங்களுடைய காரகத்துவங்கள் அதனுடைய அடிப்படை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கிரகங்களை இணைக்கின்ற பொழுது என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ரொம்ப எளிமையாகவே கணிக்க முடியும்.
ஒரு ஜாதகருக்கு பிறந்த நேரம் சரியா தெரியல, கொஞ்சம் முன்ன பின்ன நேரம் அப்படின்னு சொன்னாலும் சரி, லக்கணம் சரியாக கணிச்சிருக்காங்களா, அந்த பலன்கள் உங்களுக்கு சரியாக பொருந்தவில்லை என்றாலும் இந்த பிருகுநந்தி நாடி முறையில நீங்க இணைச்சு பார்க்கின்ற பொழுது, கிரகங்களை பஞ்சபூத தத்துவ அடிப்படையில் இணைச்சு பார்க்கின்ற பொழுது ஒரு சரியான பலன்களை எடுக்க முடியும். மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.